கனமழையால் பாதிக்கப்பட்ட மக்கள் நிவாரண முகாம்களில் தங்க வைக்கப்பட்டு அவர்களுக்கு தேவையான உதவிகள் செய்யப்பட்டு வருவதாக புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அவர், மழையால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் ஏற்கனவே முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுத்துள்ளோம். இருப்பினும் எதிர்பார்க்காத அளவிற்கு மழை பெய்துள்ளதால் எல்லா வாய்க்கால்களிலும் தண்ணீர் நிரம்பி வழிவதாக கூறினார். கடல் சீற்றமாக இருந்ததால் மழைநீரை கடல் உள்வாங்காமல் வாய்க்கால் நிறைந்து தண்ணீர் ஊருக்குள் வந்துள்ளதாகவும், மழை 3 மணி நேரம் பெய்யாமல் இருந்தால் தண்ணீர் வடிந்துவிடும் என்றார். தேங்கி உள்ள தண்ணீரை மோட்டார் வைத்து எடுத்து வருவதாகவும், பாதிக்கப்பட்ட பகுதிகளில் வசிக்கும் மக்கள் முகாம்களில் தங்க வைக்கப்பட்டு அவர்களுக்கு தேவையான உணவுகள் அளிக்கப்பட்டு வருவதாகவும் கூறினார்.